Thiruvallur நகராட்சி Jaya Nagar, Kamatchi Nagar, Kamatchi avenue, A S P Nagar, Senthil Nagar, Bharathi Nagar உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாய்கள் விஷம் வைத்து கொல்லப்பட்டு வருகின்றன. வலிப்பு வந்தபடியும் வாயில் நுரை தள்ளியபடியும் துடிதுடித்த நாய்கள் ஒவ்வொன்றாக செத்து கிடந்தது அப்பகுதி மக்களை சோகமடைய வைத்தது. நாய் வளர்ப்பில் அலாதி ஆர்வம் கொண்டவர்கள் வீட்டில் தங்கள் பிள்ளைகள் மீது எவ்வளவு அன்பு வைப்பார்களோ அதே அளவுக்கு பாசம் வைத்து வளர்ப்பதுண்டு. திருவள்ளூரில் குறிப்பிட்ட பகுதிகளில் வீட்டில் வளர்க்கப்படும் நாய்கள் அவ்வப்போது தெருக்களில் சுற்றித் திரிவது வழக்கம். அவ்வாறு வெளியே சென்ற வளர்ப்பு நாய் சில மணி நேரத்தில் திரும்பி வரும்போது உடல் நடுங்கியவாறே இருந்திருக்கிறது. இதையடுத்து ஒரு சில நிமிடங்களிலேயே நாய் துடிதுடித்து உயிரிழந்ததால் அதன் எஜமானர்கள் கலங்கி போயினர். தொடர்ந்து நாய்கள் இறந்து போவதற்கு காரணமானவர் யார் என அப்பகுதி மக்கள் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். இதில் நெஞ்சை பதற வைக்கும் சிசிடிவி காட்சி ஒன்று கிடைத்தது. அதில் இரவு நேரத்தில் கையில் பக்கெட்டுடன் திரியும் மர்ம ஆசாமி ஒருவர் தெருவில் சுற்றித் திரியும் நாய்களுக்கு சாப்பாடு வைக்கிறார். மர்ம ஆசாமி கொடுத்த சாப்பாட்டை தின்ற நாய்கள் சில நிமிடங்களிலேயே துடிதுடித்து இறந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பாசம் வைத்து வளர்த்த நாயை பிரிய மனமில்லாதவர்கள் தங்கள் வீட்டின் அருகிலேயே குழி தோண்டி புதைத்து அடக்கம் செய்தனர். மேலும் சாலையோரம் செத்து விழுந்த தெருநாய்களை நகராட்சியினர் குப்பை வண்டியில் எடுத்து செல்கின்றனர்.
இந்த வீடியோ காலையில இருந்து பார்க்கும் போதெல்லாம் அவ்வளோ அழுகையா வருது. காலையில இருந்து இந்த வீடியோ தான் போயிட்டு இருக்கு எனக்கு மைண்டுக்குள்ள. சேம் அது இறந்ததுக்கு கொஞ்ச இடத்துக்கு முன்னாடி தான் இந்த வீடியோ.
தெரு நாய்கள் விஷம் வைத்து கொல்லப்பட்ட இந்த சம்பவம் குறித்து Thiruvallur நகர பகுதியினர் மிகுந்த அச்சத்தில் உறைந்துள்ளனர். கொள்ளையிடும் கும்பலுக்கு நாய்கள்தான் முதலில் தடையாக உள்ளது. ஆகவே ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாய்கள் கொலை செய்யப்பட்டிருப்பதால் Thiruvallur பகுதியை ஏதேனும் கொள்ளை கும்பல் நோட்டமிட்டுள்ளதா என்ற அச்சம் அப்பகுதி மக்களிடத்தில் நிலவியுள்ளது.
இங்கே நாங்கள் சொன்னோன்னே, முன்சிபாலிட்டியில் சொன்னோன்னே ஏதோ சிசிடிவி கேமராலாம் எடுத்துகிட்டு வந்து காமிச்சாங்க. ஒருத்தர் வராரு, நாயை கூப்பிட்றாரு, சாப்பாடு வைக்கிறாரு, போகிறாரு, நல்லா தெரியுது. இதுக்கப்புறம் அந்த சிசிடிவி கேமராவில் இருக்கவங்க யார் என்னன்னு தெரிஞ்சு ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இறந்தது வந்து எங்கள் டாகே லாஸ்ட்டாக இருந்திருந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளீஸ் இதுக்கப்புறமாவாச்சும் எதனா சிவியராக ஆக்ஷன் எடுக்க ட்ரை பண்ணுங்க.
கொள்ளை சம்பவம் குறித்த சந்தேகம் ஒரு பக்கம் இருந்தாலும் வாயில்லா பிராணியை விஷம் வைத்து கொலை செய்யும் அளவுக்கு அந்த கொடூர நபர் யார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. பாசத்தை காட்டி கூடவே இருந்து கழுத்தறுப்பது மனித பிறவி. ஒருவேளை சாப்பாடு போட்டாலும் வாலாட்டி தன் விசுவாசத்தை காட்டுவது நாய் குணம். ஆனால் விஷம் கலந்த சாப்பாட்டை போட்டு நாய்களை கொன்று குவித்து வரும் இந்த மர்ம ஆசாமி மனிதனா மிருகமா? மாலை முரசு செய்திகளுக்காக Thiruvallur மாவட்ட செய்தியாளர் விநாயகமூர்த்தியுடன் சக்தி.